கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். தொடர்ந்து நாம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்திலே மலை பிரசங்கத்தை குறித்து இயேசுடைய வசனங்களை நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைய தினத்தின் செய்தியின் தலைப்பு சமாதானம். அல்லேலூயா. வேதத்திலே ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இவ்விதமாக சொல்கிறது, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய தேவன் சமாதானத்தின் தேவன் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, நாம் அவ்விதமாக சமாதானம் செய்வோமேயானால் தேவனுடைய புத்திரர்களாக நாம் காணப்படுவோம் என்பதை குறித்தும் இங்கு நாம் வாசிக்கிறோம். தேவ புத்திரர்கள் எப்போதும் சமாதானம் பண்ணுவர்களாக இருக்க வேண்டும். எனவே நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் வேலை செய்யும் இடத்திலும் சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்போது நாம் பாக்கியவான்களாக இருப்போம். எனக்கு அருமையானவர்களே, வேதத்தை நாம் வாசிக்கும் போது எபிரேயருக்கு எழுதிய நிருபத்தில் அங்கு பனிரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் இவ்விதமாக எழுதப்பட்டதை நாம் வாசிக்க முடியும். யாவரோடும் சமாதானமாக இருக்க வேண்டும் என்று அங்கு வலியுறுத்தி சொல்லுவதை குறித்து நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, விசுவாசியாகிய நாம் நம்முடைய இருதயத்திலே சமாதானம் மட்டுமல்ல, சமாதானத்தை பண்ணுகிறவர்களாக, மற்றவர்களுக்கு சமாதானத்தை பண்ணுகிறவர்களாக கூட காணப்பட வேண்டியது அவசியம். ஏசாயா ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் சமாதானத்தை கூறுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. சமாதானத்தை கூறுகிற நாம் உலக மனுஷனிடத்திலும் சமாதானமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும்.
காரணம், நம்முடைய தேவன் சமாதானத்தின் தேவன். அவருடைய பிள்ளைகளாக நாம் காணப்பட வேண்டியது மிக மிக அவசியம். நாம் ஜீவிக்கிற இந்த உலகத்திலே சமாதானமற்ற இருக்கக்கூடிய காரியங்களை நாம் பார்க்கிறோம். சமாதானமற்ற ஜனங்கள் சீர்கலைந்து போய் கிடப்பதையும் சமாதானத்தை தேடி அலைகிற ஜனங்களையும் நாம் காண்கிறோம். எனவே உலக மனுஷரிடத்திலும் சமாதானமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். சமாதானம் பண்ணுகிறவர்களாகவும் காணப்பட வேண்டியது அவசியம். தேவனிடத்திலும் தேவனுடைய பிள்ளைகளிடத்திலும் சமாதானமாக இருக்க வேண்டும். சமாதானம் பண்ணும் சுபாவம் கர்த்தராலே அவரிடத்தில் மட்டும் இருந்து தான் வருகிறது. எனவே அவரை ஏற்றுக்கொண்ட நாம் அவரை நாம் உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டு அவருடைய சமாதானத்தை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இங்கே வேதத்தை வாசிக்கும்போது அநேக காரியங்களை குறித்து, சமாதானத்தை குறித்து பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நாம் தேவனுடைய பிள்ளைகள். எனவே நாம் தேவனிடத்திலும் தேவனுடைய பிள்ளைகளிடத்திலும் மட்டும் சமாதானமாக இருக்க வேண்டும் என்பதல்ல. சமாதானம் பண்ணும் சுபாவம் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது என்று பார்க்கிறோம். பிதாவுக்கும் மனுஷருக்கும் இருந்த பிரிவினையை மாற்றி சமாதானத்தை ஏற்படுத்தவே இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தார். சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது அதை குறித்து நாம் தியானிக்கும் போது இவைகள் நமக்கு வெளிப்படுகிறது. அவர் சமாதான கர்த்தர், சமாதானத்தின் பிரபு. எனவே சமாதானத்தின் காரணர் என்றும் சமாதானத்தின் தேவன் என்றும் அழைக்கப்படுகிறது. எனக்கு அருமையானவர்களே, நாம் சமாதானம் பண்ணுகிறவர்களாக காணப்படுவோம். நம்முடைய தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். உங்கள் வாழ்க்கையிலே பூர்ண சமாதானம் வேண்டுமா? சமாதானம் பண்ணுகிறவர்களாக மாறுங்கள். நாம் பார்க்கிறோம், அநேக குடும்பங்களில் சண்டை சச்சரவுகளும் வேறுபாடுகளும் இவ்விதமாக நிறைந்த உலகத்தில் நாம் வாசிக்கிறோம். அவர்கள் மத்தியிலே நாம் சமாதானத்தை உண்டு பண்ணுவோம், சமாதானத்தை கொண்டு வருவோம், தேவனுடைய சமாதானத்தை பகிர்ந்து கொள்ளுவோம். எனவே சமாதானம் பண்ணுவர்களாக மாறுங்கள். கர்த்தரையே சார்ந்து கொள்ளும்படி அவரை நோக்கி பாருங்கள். அப்போது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்து கொள்ளும் என்று பிலிப்பியருக்கு எழுதிய நிருபத்தில் பவுல் சொல்வதை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இன்று முதல் சமாதானம் நிரம்பி வழிவதாக என்று நான் உமக்கு உங்களை வாழ்த்துகிறேன். சமாதானம், உங்களுடைய சமாதானம் நதியைப் போல பெருகுவதாக. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவோம். எனக்கு அருமையானவர்களே, சமாதானம் பண்ணுங்கள். சமாதானத்தின் நிமித்தமாக நாம் தேவனுடைய புத்திரர் என்று வெளிப்படும்படியாய் கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. அவருக்கு பெரிய ஒரு சாட்சியாக நாம் ஜீவிப்போம். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.